ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். I'm so excited to be here. I want to thank Mister Muthu Nedumaran for this opportunity. நான் வந்து பேச போறது புள்ளிகள் பத்தி. இந்த எழுத்துலால என்னென்ன மாதிரி புள்ளி இருந்துச்சுங்கிறத பத்தி நான் பேச போறேன். ஸோ தமிழ் மொழியில இருக்க குறியீடுகள்லயே வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா நம்ம ரெப்ரசென்ட் பண்ணக்கூடியது புள்ளி தான். புள்ளிக்கு பதிலா ஒரு ஃப்ள இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, தமிழ் பண்பாடுல வந்து கண்களை வந்து ஒரு புள்ளியா யூஸ் பண்ணியிருந்தாரு இல்லுக்கும் இப்புக்கும். ஸோ புள்ளியில தான் வந்து நம்ம ஆர்டிஸ்டிக்கா காட்ட முடியும், எழுத்தை வந்து இப்படி வரைய முடியாது. ஸோ ஆர்டிஸ்டிக்கா காட்ட முடியிற அந்த புள்ளியில நாங்க இந்த வாக்ல என்னென்ன பார்த்தோம்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் புள்ளி, ரவுண்டா இருக்க புள்ளிகள் தான் காமனா இருக்கும். அது வந்து நிறைய இடத்துல பார்த்தோம். இந்த இது வந்து நாங்க வாக்கு கொஞ்சம் முன்னாடியே, டைப் டிஃபன் டைம்க்கு முன்னாடியே வந்ததுனால ரூட்டை விட்டு டீவியேட் ஆயிட்டு ஒரு சர்ச்சை சுத்தி இந்த மாதிரி நிறைய வாசகங்கள் எழுதி இருந்துச்சு. ஸோ அந்த வாசகங்கள்ல பார்க்கும்போது எப்படி இருக்கு புள்ளிகள் அதை வந்து பார்த்திருந்தோம். நெக்ஸ்ட் வர போறது வந்து இந்த மொத்த வாக்குலயும் நான் இந்த மாதிரி ஒரு புள்ளிய பார்த்ததே இல்லை, அந்த மாதிரி ஒரு புள்ளி வந்திருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கிரியே எப் எப்படி அவங்க யோசிச்சாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா இ- இத பாருங்க, இதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, நீங்க பாருங்க. சோ அழகு வந்து வந்ததுனால இதுக்கு மேல புள்ளி தானே வே- புள்ளி வேணும் தானே, எங்கேயாச்சும் வைக்கிற சொல்லி இருக்குள்ளேயே வச்சுட்டாரு இந்த ஆர்டிஸ்ட வந்து. இது இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் என்னென்ன இருக்கும்னு எனக்கு ரொம்ப ஆக்சுவலி ஆர்வம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போறோம், புள்ளி எழுத்துல என்ன அவ்வளோ யூனிக்கா இருக்கும்னு இருந்துச்சு. இதுக்கப்புறம் தான் கை எழுத்துல வந்து எவ்வளோ யூனிக்கான விஷயம், எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குங்கிறது எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து வடிவுடையம்மன் இந்த இதுல வந்து பெரிய குங்குமம் மாதிரி வச்சிருக்காங்க. லைக் ரெப்ரசென்ட் பண்ணுது அந்த புள்ளி வந்து அந்த வேர்டோட மீனிங்கை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி இருக்கு. அங்கம்மால வந்து அதே மாதிரி புள்ளி வந்து புள்ளியா தான் இருக்கணும்னு இல்லை, இப்படி பிரஷ் ஸ்ட்ரோக்கா இருக்கலாம், கட்டையா இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம பார்த்தோம். இந்த கட் பீஸ்ல வந்து எம்சி ரோட் ஃபுல்லா கட் பீஸ் ஷாப்ஸ் நிறைய இருக்கும். கட் பீஸ்னா லைக் கிளாத்தை ஹோல்சேலா இருக்கிறத கட் பண்ணி விற்பாங்க. ஸோ அந்த கட் பீஸ் ஷாப் எல்லாத்துலயும் பார்த்தா மோஸ்ட்லி அந்த புள்ளியை வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அது யூனிக்கா இருந்துச்சு எனக்கு. ஏகே சாமி டெக்ஸ்டைல்ஸ் இவங்க வந்து ஒரு காத்திக் ஸ்டைல்ல அந்த புள்ளி இருக்கு, லைக் வீட்டு கம்பிலலாம் இருக்கும், பட் அந்த மாதிரி வித்தியாசமான ஸ்டைல்ல புள்ளி வச்சிருக்காங்க. அம், இங்க வந்து டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா திரும்ப செமி சர்க்கிள் மாதிரி புள்ளி வச்சிருக்காங்க. மங்கையர்ல வந்து ஃப்ளவர் மாதிரி வச்சு மங்கை அப்படி ரெப்- எல்லாத்துலயும் புள்ளி வந்து ரொம்ப ரெப்ரசன்டேட்டிவா இருக்கும் நம்மளோட வேர்டோட மீனிங்கை ரெப்ரசென்ட் பண்றதுக்கு.
சன்னுக்கு மேல சன் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய கிரியேட்டிவான புள்ளிகள் பார்த்தோம் வாக் ஃபுல்லா. ஜோதி, வெற்றி, அதனால கிரீடம் அந்த மாதிரி. இந்த கிருஷ்ணால வந்து அங்க ஆக்சுவலி ஒரு மயில் ரெக்க ரொம்ப டீட்டெயில்டா வரைஞ்சிருந்தாங்க. பட் ஷட்டரோட நிழல் பட்டதுனால it's not very clear. But ரொம்ப டீட்டெயில்டா வரைஞ்சிருந்தாங்க. அம், இவங்க நம்மளோட விதியை மீறி கட் பீஸ்ல வந்து ஃபுல் புள்ளி வச்சிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி சரியில்லை. இது வந்து one of the exceptions to the rule. Most of the cut பீசஸ்ல வந்து அந்த அ, புள்ளியை வந்து கட் பண்ணி அப்படிதான் வச்சிருந்தாங்க. இது வந்து எக்ஸெப்ஷன்ங்கிறதுனால இதை இங்க காட்டுறோம். அ, இந்த மாதிரி ஹார்ட் போட்ட புள்ளி. அதுக்கப்புறம் இந்த புள்ளியில மட்டும் ரொம்ப எஃபெக்ட் வச்சு என்னமோ ஏதோ கலர் கிரேடிங் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு புள்ளியை நாங்க எங்கேயும் பார்க்கல. ஸோ இது யூனிக்கா இருந்துச்சு. அண்ட் அந்த ஃபாண்ட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு இல்லையா? அந்த பின்னாடி அந்த ஷேடோ கொடுத்து நல்லா இருந்துச்சு. அம், இதுல வந்து புள்ளிக்கு ஃபோக்கஸ் தரத்துக்கு வந்து புல் ரெட் கலர்ல பிரைட்டா கொடுத்துருக்காங்க. சுடிதார் ரெடிமேட், ராவ ஆர்டிஸ்ட் மறந்த காரணம் தான் மெட்டீரியல் அப்படி இருக்கு. ஸோ இந்த ஆக்சுவலி ஹேண்ட் ரிட்டன் வந்து ரொம்ப ஃபன்னியா இருக்கு. நம்ம நோட்டீஸ் பண்ணோம்னா அதுல நிறைய யூனிக்கா குவக்கியா நிறைய விஷயம் இருக்கு. ஆம், பிறை நி பிறை நிலா சொல்ல முடியாது, கொஞ்சம் வளர்ந்த பிறை நிலா அந்த மாதிரி. ஆமா. அது அதுக்கப்புறம் இதுல வந்து ஸ்ட்ரோ ரொம்ப ஃபேட் ஆனதுனால ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஸ்ட்ரோக்ஸோட ஹெவினஸ் இருக்கு. போக போக அது எப்படி லைட் ஆகுது, எப்படி ஸ்ட்ரோக் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஸ்பீட் வந்து நமக்கு தெரியுது. ஆம், இதுல வந்து புள்ளி வந்து கட்டமா லைக் ஸ்கொயரா இருக்கிறத பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ட்ரையாங்கிள் புள்ளி. ஆ, நாகூர் கட் பீஸ் ஆ சொன்னேன் இல்லையா, கட் பீஸ்னாலே அதுதான் நம்மளோட ஸ்டைல், எல்லா இடத்துலயும் அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் விண்ணரசி, கிரவுன், இதுவும் நிறைய இருந்துச்சு. கிரவுன் யூஸ் பண்றது நிறைய இருந்துச்சு. ஃபைனலா வந்து இது வந்து அ, உங்களுக்கு தெரியுதா தெரியல, கார்னர்ல வந்து ஒரு போல்ட் மாதிரி வச்சு புள்ளிய வச்சிருக்காங்க. அதே அதே தான் வந்து அண்ணாக்கு மேலேயோ எல்லா இடத்துலயும் புள்ளி யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கேட்ல வந்து கம்பியை யூஸ் பண்ணி, thank you, ஏதோ இங்க இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கேட்ல கம்பிகளை யூஸ் பண்ணி பண்றது வந்து நிறைய இடத்துல நம்ம எம்சி ரோட்ல பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி சிட்டில வேற எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா I don't know, but ரொம்ப அழகா இருந்துச்சு. நிறைய இடத்துல ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா பண்ணியிருந்தாங்க. ஆ ஜூம் பண்ணி நம்ம வச்சிருக்கோம். ஸோ வந்து ஆ, இந்த மாதிரி யூனிக்கா இருந்துச்சு. அவ்வளோதான் என்னோட புள்ளிகள் பத்தின presentation. It was very very interesting and fun to watch all this. Like நம்ம நோட்டீஸ் பண்ணாம எப்படி கடக்கிறோம். நான் எம்சி ரோட் நிறைய தடவை போயிருக்கேன், இப்பதான் இவ்வளோ விஷயம் இருக்கா, இந்த எழுத்துக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்காங்கிறது தெரிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து கொக்கிகள் பத்தி பேசுறதுக்காக தமிழ் ஃபாண்ட் ஸ்டுடியோ ரா ரோஜா முத்தையா லைப்ரரியிலோட ஹெட்டா இருக்க, ரோஜா முத்தையா லைப்ரரியில இருக்க தமிழ் ஸ்டுடியோட ஹெட்டா இருக்க ரஞ்சித் வருவாரு. Thank you so much.